puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
கருப்பசாமி ஆமா ஆமா அப்படியா? தஞ்சாவூர் உனக்கு சுகர் எத்தனை பாயிண்ட் இருக்கு? கெட்டிக்காரன். உனக்கு எத்தனை பாயிண்ட் இருக்கு?
இரநூத்தி எண்பது.
இரநூத்தி ஐம்பது. உனக்கு முதல் நிலை சுகர். உனக்கு எத்தனை பாயிண்ட் இருக்கு? உனக்கு தொண்ணூறு முதல் நிலை சுகர். உனக்கு இன்னொரு தனிக்கான் அவனை கூப்பிடு. உனக்கு எத்தனை பாயிண்ட் இருக்கு? நீ ரீடி, நீ வந்து ரெண்டாவது நிலை சுகரில் இருக்க. காலில் வந்துட்டு வா, நீங்களாம் வந்துட்டு இந்த சுகர் டெஸ்ட்டும் இருக்குது என்கிட்ட. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. லேப் வச்சுருக்கோம்ல, மைண்ட் லேப் பக்கத்தில் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கே ஐயனார் வீரனார் போன்ற தெய்வங்கள்லாம் அந்த எல்லையில் இருக்கு. ஆனால் உன்னுடைய உடல்ல இப்போ வந்து அடிக்கடி மரண பயம் தோன்றிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? நமக்கு திடீர்னு மூச்சு நின்றுமோ அல்லது உயிருக்கு கண்டம் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல தோணிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா? இதுல உனக்கு ஒரு சந்தேகம். இது டாக்டர்கிட்டையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், மாத்திரையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அப்படி இருந்தும் நமக்கு இப்படி நடக்க இதுல வேற ஏதோ மாந்திரிகம் சொந்தமா கோளாறு இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் உன் மனசுல. உண்மையா இல்லையா? கால் இருப்பான். வணக்கம். வரலாம். இந்த மனப்பயம் எங்கிருந்து தோன்றியது அப்படின்னு நான் பார்த்தேன். இது ஏற்கனவே ஒரு இடம் சம்பந்தமாக ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு சில குறைபாடுகள் தகராறுகள் நடந்திருக்கு உங்க குடும்பத்துல. நடந்துச்சா? அதுல சில பேர்கள் போட்டி போட்டு நீ எப்படி வாழுதுன்னு நான் பார்த்துருந்தேன் அப்படிலாம் சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையாடா? அதுல இருந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தோன்றிய இந்த குழப்பம், இந்த உடல்நிலை சூழ்நிலைகள், பொருளாதார கடன், எல்லா விஷயங்களும் வந்து சேர்ந்துருச்சு. அதனால இப்போ இதுல இருந்து மீள முடியுமான்னு நீ கேட்கிற. உன்னை மீண்டு மரண பயம் இல்லாம வாழ வச்சா போதுங்களா? காலம் இருக்கலாம்.
இந்தா ஓ நல்லா இந்தாப்பா, இந்த கனியை அறுத்து புழிஞ்சு சாப்பிட்டுக்கா வீட்டில் போய். இந்த கனியை வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டுக்கா. எந்த நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி தரேன், வெற்றியாக்கி தரேன். இன்னும் ஒரு வாரம் கேட்டுக்கா.
பிள்ளைங்க எல்லாம் படிக்கிறது, வேலை எதாவது கிடைக்குங்களா?
ஒன்றுங்க
பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்குங்களா? வீட்டுக்காரரையும் வச்சு.
செப்டம்பரில் கிடைக்கும். சந்தோஷமாக இருக்கும். இந்தா நல்லா இருக்கும், வெற்றி ஆகிக்காம நல்லா இருக்கும், ஐஸ்வர்யமாக இருக்கும். பாரு கருப்பசாமி. ஆமாம் ஆமாம் இல்லப்பா. திருநெல்வேலி. இப்படியாக உடல்நிலை கோளாறை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா இதுல இருக்கா? உடல் கருப்பசாமி கண்ண முடிக்கா, கொஞ்சம் அங்கே தள்ளி நின்னுக்காங்க. ஆ, பயப்படக்கூடாது. அப்புறம் எப்படி சொல்லணும்? அப்படியா கேட்டுக்கோங்க. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் நாலே கால் ஆண்டுகளாக சனி பகவானுடைய கிரக கோளாறின் காரணத்தினால் அடிக்கடி உடல்நிலை கோளாறு, அங்கத்தில் ஒரு பக்கத்தில் பங்கம், பங்கம்னா பாதிப்பு, இவைகளெல்லாம் இருக்கும். இது வேற எதுவும் தவறான நடவடிக்கைகளால் ஆயிருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உனக்கு இருக்கு. அப்படி கிடையாது. இது கிரகப்படியான ஒரு விஷயம்தான். இதை சரியாக்கி வெற்றிகரமாக ஆக்க முடியுமான்னு கேட்டா இதுக்கு அடுத்து பங்கப்படாம காப்பாத்தி தரேன். இதுக்கு அடுத்து எந்த ஒரு சேதமும் இல்லாம காப்பாத்தி தரேன். இந்த நோயை வளர விடாம நிறுத்தி தரேன். கால் விட்டு வரலாம். அப்படியா கேட்போம். வேற என்ன வேணும் சொல்லு.
என் வீட்டுக்காரரு இந்த காசு பணமே தராது.
அந்த ஒரு விஷயத்தை மடத்திடணுமா?
இல்லை, அவர்கிட்ட
உடச்சி சொல்லணுமா மறைச்சு சொல்லணுமா? உடச்சி சொல்லிடவா? பயப்பட மாட்டியா? வருத்தப்பட மாட்டியா? இன்னொருத்தி கூட இருக்கான்னு சொன்னாலும் காரணம் சண்டை போட மாட்டியா? தெரியுமா? அவனுடைய வயிற்றுக்குள்ள மருந்து கிடக்கு. நீண்ட காலத்துக்கு முன்னாலே உங்களை விட்டு அவன் பிரிஞ்சு போயிட்டான். ஆனால் இப்போ உங்கள் வாழ்க்கையை வாழ வைப்பதற்கு எந்த ஒரு உதவியும் இல்லாமல் உங்களை தெருவில் விட்டுருக்கான். நீங்கள் நீதிமன்றத்துக்கோ காவல்துறைக்கோ போகலாம்ங்கிற சிந்தனையில் முடிவு கிடைக்காமல் தவிக்கிறீர்கள். உண்மையா? அதுல இருந்து மாற்றமாகி ஒரு தெளிவான ஆஸ்தியை உங்களுக்கு உறுதிப்படுத்தி தந்தா போதும்ல? நீ மட்டும் கால் வந்துட்டு வா.
அப்படியா பண்ணிடுவோம். வா மகளே ஓடியா. சொத்து கிடைக்கும், பணம் கிடைக்கும், ஆள் கிடைக்க மாட்டேங்குது. சந்தோஷமா இருந்துக்காங்க, நல்லா இருக்காங்க. கருப்பசாமி. ஆமா, திருச்சி.
திருச்சி வாங்க. அண்ணே, அமைதியா இருங்க, வாசல்ல நிக்காதீங்க.
நல்லா உட்காருமா, சம்மணம் போட்டு உட்காருமா, நீயும் உட்காருப்பா. உங்களுக்கு ஒரு சாமியுடைய வாக்கு கிடைக்கணும் என்பது உங்களுடைய ஆசை. அப்படி கிடைச்சா நாங்கள் ஒரு சின்ன குடியில போட்டு உட்கார்ந்து வரக்கூடிய மக்களுக்கு குறி சொல்லி பிழைச்சுக்கிடணும், அதுக்கு எங்களுக்கு வழி கிடைக்குமான்னு நீங்க கேட்க வந்திருக்கிறோம். உண்மையா இல்லையா? காலம். ஆமா ஆமா.
அண்ணே, இந்த ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
அந்த தெய்வத்தினுடைய சக்தி உனக்கு கிடைக்கிறதுக்கு வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? வெற்றியாக்கி தரேன். வரக்கூடிய வெள்ளி போய் அடுத்த வெள்ளிக்கிழமை இங்கே உத்தரவு வரணும். வியாழக்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பார்க்கணும். இந்தா ஜெயிச்சு தரேன் மகனே, வெற்றி. பட்டம் சூட்டிக்கா, பரமானந்தமாக இருந்துட்டான், நோய் இல்லாமல் உன்னை வாழ வைக்கிறோம். அதே திருச்சி மாநகர் காவல்துறையில் பணி செய்பவர்கள் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி காலில் விழுந்துக்கா. சந்திரபாபு பாட்டு சத்தம் கேட்டு சிரிப்பு வருது, சிரிப்பு வருது, சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, சின்ன மனசு பெரிய மனசு செடிய கேட்டா சிரிப்பு வருது. வரலாம் வரலாம் வரலாம். ஓப்பனா உடைச்சு சொல்லி தீர்க்கணுமா, உடைச்சு சொல்லாம தீர்க்கணுமாப்பா? உடைச்சு சொல்லாம தீர்க்கணும். கெட்டிக்காரன். இன்னொரு தரம் காலில் விழுந்துவா. வேலைக்கு வச்சிருக்க அந்த நபரை உனக்கு மனம் கோணாம உழைக்கிறதுக்கு உதவி செஞ்சா போதும்ல? போதும். அதுல வேற யாரும் இடைஞ்சல் பண்ணியிருக்காங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்கலாம் உனக்கு. அந்த சந்தேகம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குமோங்கிற ஒரு குழப்பமான எண்ணம் கொஞ்சம் இருக்குல்ல, இருக்கா இல்லையா? காலில் விட்டுவா.
போன் சைலண்ட் பண்ணுங்க.
நம்ம வீட்டுக்குள்ள யாரும் எந்த தப்பும் பண்ணல. அந்த வேலைக்கு இருக்கிறவங்கள புதுசா ஒரு ஆளு கொஞ்சம் ஏன் கடைக்கும் நீ வேலைக்கு வாங்க அப்படின்னு ஒரு ஆளு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. உன் பக்கத்துல இருந்து அவங்கள தன் பக்கம் திருப்பதுக்கு ஒரு முயற்சி பண்ணி இருக்கிறதுனால இப்போ உன் பக்கத்துல கொஞ்சம் பாசமும் பற்றும் அவளுக்கு குறைஞ்சு போச்சு.
அதனால அவளை மீண்டும் எனக்கு முழு துணையா இருக்க வைக்கணும். அப்பதான் அந்த கடை வியாபாரத்தை வண்டியை ஓட்ட முடியும். அதுக்கு வழிவகுத்து தானு கேட்க வந்திருக்க. காலம் வா. வாழ்க்கை என்பது வியாபாரம். அதனால அந்த மனசை கொஞ்சம் நான் பார்க்கேன். என் முன்னால கண்ண மூடி உட்கார பார்ப்போம். கூடிய மட்டும் இவன் பக்கத்துல இருந்து கொஞ்சம் வருமானத்தை பெருக்கிக்கிட்டு நம்ம கொஞ்சம் இடம் மாறிக்கிட வேண்டியதான். இவனை வச்சு இதுக்கு அங்கிட்டு பிரயோஜனம் ஓடாது அப்படின்னு ஒரு எண்ணம் அவன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. புரியுதா புரியலையா? புரியுதா புரியலையா? புரியுது. அதுக்கு தகுந்தாறு போல நமக்கும் உடம்புல வலிமை இல்லை, அதனால இவ நம்மளை உதறி தள்ளுவாளோ அப்படின்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா? இன்னொரு தடவை கால் வந்துவான் வரலாம். இந்தா இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு அந்த வண்டியை ஓட்டிக்கலாம். வியாபாரத்தை நல்லா பார்த்துக்கா, வருமானம் இல்லாமல் இருக்கும். அதுக்கு அங்கிட்டு
பய பய கேட்குறாங்க, விற்க முடியல.
அதை விற்று தாரேன், பணம் வந்தாச்சு, போயிட்டு வரலாம். கருப்பசாமி, ஆமா ஆமா, பரமசிவனும் சக்தியை தன் பாதியில் வைத்தான். அந்த பரமகுரு ரெண்டு பக்கம் தேவியை வைத்தான். பார்க்கடலில் மாதவனோ பக்கத்தில் வைத்தான். நமது பாலக்காட்டு மாதவன் எப்படி உண்டு விடைய பாலக்காடு. உன்னுடைய மனநிலைகளை நான் அளந்து பார்த்தேன். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பட்டம் தவறுனா நட்டம்னு சொல்லுவாங்க. வைகாசியில மழை பெய்து நடுவு நட்டோம்னா ஆனியில நம்ம நினைச்சுவோம் ரெண்டாவது களை எடுத்து ரெண்டாவது உரத்தை போட்டுருவோம். ஆனா இப்பந்தான் மழையே வந்திருக்கு, இனிமேல் தான் விதைக்கணும், இனிமேல் தான் நடணும். அப்ப மேனி சரியா இருக்குமா? இருக்குமா? இருக்காது. அப்ப காலத்தே பயிர் செய் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். உண்மையா இல்லையா தம்பி? என்னடா அந்த காலம் தவறி சில த விஷயங்களை செய்கிற பொழுது மனிதனுக்கு மனவேதனை, தலைகுனிவு, அவமானம் இவைகளெல்லாம் ஏற்படுவது வந்து இயற்கையானது. அதை போல நீ பரமா ஒரு பெண்ணோட அன்பு வச்சு பாசம் விட்டு பழக, கடைசியில் அது உறவாக மலர, அது போய் ஒரு பிரச்சனையாகி இப்போ உன்னை கீழே தள்ளக்கூடிய அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா? காலம் சொல்லலாம்.
அதுல போலீஸ் குழப்பம் வந்து எனக்கு ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு வரணும், நான் இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கி என்னை சுத்தமாக்கி தந்துடணும் கருப்பசாமி நீ இப்ப கேட்க வந்திருக்க. இனிமேல் எனக்கு எந்த மன வருத்தமும் வரக்கூடாது, எந்த ஆசைபாசமும் எனக்கு தேவையில்லை, நான் விடுதலையானா போதும். இதுதான் உன் கேள்வி. வாஸ்தவமா தப்பா? காலம் சொல்லலாம். கண்ணு முடிக்காப்பா. ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் செலவழியும், எனக்கு இல்லை, அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கும் உனக்கும். அதோட அந்த கேஸையும் பிரச்சனை இல்லாமல் ஆக்கி உனக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லாமல் ஆக்கி தந்துடுறேன். ஓகேவா? முடிச்சு தரேன், வெற்றியாகும். முடிச்சுக்கலாம். வேணும்னு சொன்னா பணம் செலவாகும். வேணுமா வேண்டாமா? அந்த உறவு வேணுமா வேண்டாமா? அப்படி சொல்லி என் பிள்ளை நல்லாரு ஓடு, இந்தா பணமும் தரேன், சந்தோஷமா இரு. ஓசூர்
ஓசூர். ஓசூர்.
மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோய்ந்த மரமே மதங்க மாமுனிவரின் மாதவ செல்வியே மாதுளம் சிவந்த விழியே ஆணிப்பொன் கட்டிலே அரியாசனத்தில் அரசாள வைத்த தேவி அறியாதார் நெஞ்சிலே ஓம் என்னும் இடத்திலே பிரணவம் தந்த காளி. அந்த காளியப்பன் கூப்பிட்டு இருக்கேன், கண்ணமுடே பாப்போம் வா, கொஞ்ச நேரம் வந்து விளையாடிட்டு போமா, வா. கொலை விடுங்க பாப்போம். சரி, கால் விட்டு வரலாம். உனக்கு வரக்கூடிய அந்த காளி என்னும் ஒரு சக்தியும் பைரவமூர்த்தியினுடைய சிரஷ்டான வித்தையும் அந்த உடலுக்குள்ள தோன்றுதே தவிர பூரணமா வரமாட்டுக்கு. உண்மையா இல்லையா? அதை யாரோ தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க என்பது உன்னுடைய மனநிலைகள்.
ஆமாம் சார்.
அதுல இருந்து மீட்டி உங்களை சரி பண்ணி தந்தா போதுங்களா? வெற்றியாக்கி தரேன். வார அமாவாசைக்கு முன்னால என்னை வந்து பார், ஜெயிச்சு தரேன். இதை கொண்டு அந்த கோயில் கொண்டு வை, கூட இருந்து காப்பாத்துறேன், வாக்கு சொல்லுவேன்.
இது கா காலபைரவர் கோயில்,
வெற்றியாக்கி தரேன். அமாவாசைக்கு முன்னால் என்னை வந்து பார்.
நாகம்மா கோயிலே கால
இது அம்மன் கோயில்.
நாகம்மா.
கருப்பசாமி கோவை கோயம்புத்தூர். மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகு கலை வச்சேனே, நான் பூ முடிச்சு பொட்டு வச்சு பூ முடிச்சு பொட்டு வச்சு எப்ப வருவீங்க என்ன நினைச்சுதா, எப்பந்தான் வருவீங்க என்ன நினைச்சுதா, அந்த ஒரு நொடிக்காக. நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் சரி, கோர்ட்டுக்கு போனாலும் சரி, பணம் கொடுத்து உன்னை ஒதுக்குவனே தவிர உன் கூட வாழ மாட்டேன். சொன்னானா சொன்னானா சொல்லலையா? அதனால அவன் வருவானா வரமாட்டானா தெளிவு என்ன, எனக்கு உண்மை வேணும் அப்படின்னு நீ கேட்கிற. ஏன் அவன் வரலன்னா உனக்கு வாழ முடியாதா?
வாழ முடியும்.
ஆனா அந்த வாழ்க்கை உனக்கு ரசிக்கல, அதான உண்மை. மூணு மாதம் என்னை தேடி வா, முழுமையான வெற்றியும் முக்தியும் உனக்கு தாரேன். ஓடு கல்லுன்ட்டு வா.
இப்போ மாமனார் மாமியார் கூப்பிட்றாங்க, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போகலாம்னு இருக்கு.
போகலாம், போய் உட்கார். மூணு மாதம் பொறுமையா இருக்கணும், எந்த விவகாரம் பேசக்கூடாது.
முடிவு கிடைக்கும்.
என்ன நம்பி உட்கார்ந்துக்கா, சந்தோஷமா இரு. இந்தா காசு பணத்தோட நல்லா இரு, போ. கருப்பசாமி ஆமா, அதே கோயம்புத்தூர் நடத்துகிற தொழில பணம் நஷ்டமாகிடுது, அதை சரியாக்கணும்னு காட்டு வந்தவன் யாரு? பழனிமலை முருகா, பழனி திருக்குமரா, பழம் ஒன்று எந்தனுக்கு தாம், ஞான பழம் ஒன்று எந்தனுக்கு தாம். உன் பேர் என்ன பேருப்பா?
சோமசுந்தரம்.
உங்களுடைய வீட்டுக்குள்ள முருகப்பெருமானுடைய அருளாட்சி நடக்கு, புரியுதா? உண்மையா இல்லையா? ஆனா இப்போ ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக நீங்க நடத்தக்கூடிய தொழில கடனும் மனவேதனையும் நிறைய இருக்கு. உங்களுடைய உழைப்பாளிகளுக்கு கூட உங்களால வந்து பேமெண்ட் கொடுக்க முடியாத பிரச்சனை நடக்கு. உங்களுடைய டாக்குமெண்ட் இன்னொரு இடத்துல லாக்கில் இருக்கு, அதை மீட்டக்கூடிய பணமும் இல்லை, தொழிலை நடத்தக்கூடிய வழியும் இல்லை. ரெண்டுக்கு இடையில அடுத்த முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் போடலாம்னு சொன்னா அதுக்கு அரசாங்க உதவியும் இல்லை. இந்த நிலைமையில நீங்க இப்ப சிக்கிக்கிட்டீங்களா? அதுல முடிவு கிடைச்சா நல்லா இருக்கும். கருப்பசாமி எனக்கு ஒரு வழி பண்ணித்தான்னு கேட்கிறேன். ஒரு இடத்த விற்கணும்னு முடிவெடுத்தியே, அது என்னது?
விற்றுருக்குறேங்க. வித் விற்க இன்னும் முடியல.
அதை வித்து பணம் வந்துட்டா அந்த பிரச்சனை இருந்து விடுதலை ஆக்கிடலாம்ல.
ஆ ஆயிரம் கொஞ்சம் தீரும், தீராது.
கொஞ்சம் தீரும், முழுசா தீராது. அதுக்கு அடுத்த ப்ராஜெக்ட் நான் கருப்பசாமி தரேன், ஏன் கவலைப்படுற? கால் வந்துட்டு வா.
மட்டும்தாங்க இடம் இருக்கு.
இந்த ராமு பைய பார்க்கான், எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு? அதனால இப்போ அந்த பேஜ் இருக்கிற தொகையில எதுவும் குறைவாயிடக்கூடாது. நாட்கள் இழுத்துக்கிட்டே போகுது, நம்ம நிலைமைக்கு தகுந்தாறு போல பிரச்சனை வந்துடக்கூடாது. டக்குன்னு ஒரு ஆர்டரை அட்வான்ஸை வாங்கி மடக்கிட்டா நல்லா இருக்கும் இல்லையா? அதை வாங்கி தந்து உன்னை காப்பாத்திடுறேன்.
தொழில் ஓடுறது இல்லைங்க சாமி. இப்போ தொழில் நிற்கிது.
இந்த பிரச்சனையை நிறுத்தி ஓட்டிடுவோம், அதுக்கு அடுத்து ஓடி தந்துடுறேன். போதுங்களா?
போதும்.
வேற என்ன வேணும்?
பொண்ணு கல்யாணம்
இந்த பாரு, கையில் என்ன வச்சிருக்கேன்?
பூ இருக்குது.
கல்யாணத்தையும் முடிச்சு தாரேன், தொழிலையும் நடத்தி தாரேன், பணமும் தாரேன். இருந்து என்னை பார்த்துட்டு போகணும் சாயங்காலம், சரியா?
சரிங்க.
அமைதியா இருங்க, ஆனந்தப்படுவீங்க. நல்லா இருங்க என் செல்ல மக்களே, செல்வாக்காருங்க. வாங்க.
வாக்கு கேட்டவங்க வெளியில வந்து உள்ளே உட்கார்ந்துருக்க வேண்டாம்.
பெங்களூர் மேல வரும் சொல்லியிருக்கேன்.
கொஞ்சம் அப்படியே வெளியில தள்ளுங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
நிக்கிற எல்லாரையும் தான் சொல்லுது. அப்படியே பேக்ல
உன்னுடைய எல்லையில நான் கருப்பசாமியே ஒரு காலத்துல தெய்வம் வாஸ்தவமா. ஆனா இப்ப மனைவியினுடைய உடல்நிலையில ரத்தத்தால் குறையா அல்லது தசை நார்களால் குறையா, எது சம்பந்தமான நோயின்னு புரிய முடியாம மனவேதனையும் உடல் வேதனையும் இருக்கு.
இருக்காங்க அவங்க.
இது வந்து மருத்துவத்தால் தீருமா அல்லது தீராதா? இது ஆயுள் காலம் முழுக்க இப்படித்தானா? இதுக்கு ஒரு முடிவு என்ன என்பது ஒரு கேள்வி. காலம் சொல்லுவான்.
அமைதியா இருங்க, கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னுங்கண்ணே.
சரிண்ணே. அடுத்த கேள்வி, பொம்பளை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மன வருத்தம் என்பது இல்லை. ஆனா அவங்க ரெண்டு பேரும் நல்ல சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கணும். எனக்குன்னு ஒரு வருமானத்தை தரணும், என் பிள்ளைய நான் கஷ்டப்படுத்தக்கூடாது, அதுக்கு எனக்கு வழி என்ன வச்சிருக்கிய அப்படி என்பது இரண்டாவது கேள்வி. இப்போ இந்த மாதத்துல இருந்து உனக்கு ஒரு வருமானம் தரத்துக்கு ஒரு சின்ன வேலையை ஒன்று ஏற்பாடு பண்ணி தரேன், அதுல உன்னுடைய வாழ்க்கை சரியாயிரும். இன்னும் ஒரு மாநிலத்துக்கு தொடர்பு வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு, அது ஆந்திராவா கூட இருக்கலாம். ஏய் உண்மையாடா கால் வந்துட்டுவான். அதனால இப்ப வருமானத்துக்கு வழியும் வகுத்து தாரேன், மனைவியுடைய ஆயுளுக்கு பங்கமெல்லாம் வாங்கி தரேன். வெற்றி மாற குடுறா செல்லக்குட்டி கருப்பசாமிக்கு. அழாத மகனே, கூப்பிடு சாமியே.
வேறு வழிகாட்டு மாலையப்பறை கருப்பசாமி.
இந்தாப்பா, நிறைந்த செல்வாக்கோடு ஆயுள் பாக்கியத்தோடு இருப்பாப்பா. உன் மனைவி சந்தோஷமா நல்லா ஆனந்தப்படுவாரப்பா. அதே பெங்களூர் என்னுடைய தொழிலில் கொஞ்சம் கடனும் கோர்ட்டு நீதிமன்ற வழக்கும் இருக்குன்னு கேட்டது யாருப்பா? நீதிமன்ற வழக்கு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா கருப்பசாமி அப்படி என்ன கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. இந்த பேட்டை கேட்டா தருவான், கேட்டுருவான் நல்லா இருக்கு. கேட்டுருவான், தருவாங்களா? தருவானா தர மாட்டானா? என்னது சொல்லு வாப்போம். வாட்டர் இருக்கா? புல்லு வாங்கி தந்துருவியா? எப்போ வாங்கி தருவ? கால் வந்துட்டு வா. நம்ம பிள்ளைகிட்ட வாங்கணும்லா, வாங்கணுமா வேண்டாமா? கருப்பசாமிக்கு இந்தாடா ஒரு கான்ட்ராக்ட் வெற்றி ஆயிடுதுடா. ஒரு கோடி ரூபாய்க்கு உள்பட வருது. அசத்துடா மகனே. செல்வாக்காயிரு அள்ளி தந்திருக்கேன், ஆனந்தப்படுவாயப்பா. கருப்பசாமி. ஆமா ஆமா. ஆ, ஆ, கர்நாடகா. ஒரு தெய்வத்தை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? என்ன தெய்வம்? கால் வந்துட்டு வா. என்ன உன்னை கூப்பிடுவேன், இரு, அமைதியா எந்திக்காத. முனீஸ்வரனுக்கு உனக்கு என்ன தொடர்பு?
கோயில் கட்டிக்கிறோம், பூஜை நடத்தாக்குது. பூஜைக்கு கொஞ்சம் பின்னால் தள்ளுது. பூஜை நடத்தாக்கல முன்னேற்றம்.
பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்களுடைய முப்பாட்ட காலத்திலேயே அந்த முனீஸ்வரனை தெய்வமா இருந்து கும்பிட்டு வந்திருக்காங்க.
ம்
ஆனா குறுகிய காலத்துக்குள்ள அதுக்கு ஒரு கோயில் அமைக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டு நீண்ட ஆண்டுகள் நடக்கல. புரியுதா?
ம் சரி.
ஆனா இப்போ புதுமையாக உருவாக்கி தெளிவு பண்ண பிறகு அது நம்ம குடும்பத்துல யார் மேலேயாவது அருள் எடுத்து வந்தால் அல்லது நம்ம மேலேயே வந்தால் நாமும் இந்த சாமியை வச்சு மக்களுக்கும் நன்மை செய்யலாம், நம்ம வாழ்க்கையும் சரியாக்கிக்கலாமே அப்படின்னு ஒரு ஆசை உன் உள்மனசுக்குள்ள இருக்கு.
ம்
இருக்கா இல்லையா?
ஆ இருக்குது.
கால் கத்து கத்துன்னு கத்துற யாருக்கும் இறக்கம் இல்லையா? அந்த சாமி வருமானு கேட்டேன். ஏற்கனவே அந்த சாமியை இன்னொருத்தன் தன் பக்கம் வசப்படுத்தி வச்சிருக்கான். புரியுதா? அவன் பக்கத்துல இருந்து அந்த திசை திரும்புமா அப்படின்னு பார்த்து வழிவகுத்து உனக்கு அந்த சக்தி கிடைக்கும் கிடைக்காது என்பதை விளக்கப்படுத்தினா போதுங்களா? முதல்ல பூஜை புனஸ்காரத்தை செய்து வா. அடுத்த பௌர்ணமிக்கு வரும் பொழுது அந்த சக்தியை இறக்கி உன் பக்கத்துல துணை கொடுக்க வைக்கேன். கால் விழுத்து வா.
வேற என்னப்பா வேணும்?
கடை வியாபாரம் இல்லை.
வெற்றியாக்கி தரேன். ஜெயிச்சுக்கா, வெற்றி ஆயிடுச்சு, நல்லா இருக்கும். இந்தா வியாபாரம் பெருகும். மங்களூர், மங்களூர். இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானாம்.
மைக்கில் கொஞ்சம் பேசுங்க சாமி.
கூக்குரலாலே கிடைக்காது, கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது, கருப்பசாமியிடம் வந்தால் ஜெயித்து விடும். அதுதான் அவன் மைக்கில் பேசுறமுங்க. ஏம்னா பிளட் கேன்சர் உள்ளவன் பிழைப்பானோ பிழைக்க மாட்டானோ, செத்து போயிடுவான் அவனு நம்பிக்கையில என்ன பார்க்க வந்தேன்.
ஆமா ஆமா சாமி,
அப்படித்தானடா? பதினெட்டு நாள் கழிச்சு வா மகனே, அவனை எழுப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். இப்ப எப்படா இருக்கான்?
நல்லா இருக்காங்க சாமி.
இந்தா பேசு, யூடியூப் எடுத்துக்கோ, அவனை பார்த்து பேசுடா.
உயிருக்கு போராடிட்டு இருந்த என் தம்பி மணிகண்டன் அவர் பேரு. டாக்டர் வந்து நாற்பது லட்சம் செலவாகும், ஆனா காப்பாற்ற முடியாது, நீ கடவுளை போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. என் தம்பி ஊருக்கு போன போராடிக்கிட்டு அழுவிட்டு எனக்கு போன் பண்ணி இவ்வளவு நேரம் தான் போன் பண்ணி அழுவினான். அவனை கருப்புசாமி காலில் வந்து, சாமி என் தம்பியை காப்பாத்து, நீங்க வந்து காப்பாத்துனாதான் என் தம்பி பழைக்க முடியும், இல்லை நான் செத்துருவான், மலையில வந்து குதிச்சு நான் செத்துருவேன்னு சொன்னான் சாமின்னு சொன்னேன். சரிம்மா பதினெட்டு நாள்ல காப்பாத்தி கொடுக்குறேன்டா போறான்னு சொன்னாரு. என் தம்பி நல்லா இருக்கான் சாமி.
கருப்பசாமிக்கு valikattum maligai கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களுக்கு, நாற்பத்தி எட்டாயிரம் மகாமுனிவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, பிரபஞ்ச சக்திக்கு, பூரண ஆத்மாக்களுக்கு. சரி, அடுத்து அவனுக்கு எந்த ஒரு கண்டமும் இல்லாம காப்பாத்தி தந்தா போதுங்களா? வெற்றி மாற விடணும் உத்தரவு. இந்தாப்பா, ஆனந்தம் அடைந்து கொள், வெற்றி செல்வாக்கா இருப்படா. உன் தம்பியை கொண்டு குடுறா, ஜெயிச்சாச்சு, நல்லா.